எகிப்தை விட பிரம்மாண்டமான, Mesopotamia வை விட பழமையான ஒரு நாகரிகத்தை கற்பனை செய்து பாருங்கள். இங்கே ராஜாக்கள் இல்லை, பெரிய கோவில்கள் இல்லை, முக்கியமா போர்க்கருவிகளே இல்லை. சிந்து சமவெளி நாகரிகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். உலகமே இறந்தவர்களுக்காக பிரமிடுகளை கட்டிக்கொண்டிருந்த காலத்தில் இவர்கள் வாழ்பவர்களுக்காகவே ஒரு சொர்க்கத்தை உருவாக்கினார்கள். உலகத்தோட முதல் Flush Toilets, மிகச்சிறந்த வடிகால் வசதி, கச்சிதமான நகர கட்டமைப்பு. இவங்களோட அறிவை பார்த்து இன்றைய இன்ஜினியர்ஸ் கூட வியந்து போறாங்க. ஆனால் இங்கே ஒரு பெரிய மர்மம். அவர்கள் எழுத்துக்களை இன்று வரை யாராலும் படிக்க முடியவில்லை. அவர்கள் கும்பிட்ட கடவுள் யார்? அவர்கள் யார்? எதுவுமே நமக்கு தெரியாது. கிமு 1900க்கு பின் காலம் மாறியது. சரஸ்வதி நதி வறண்டது, மழை பொய்த்தது. உலகின் மிகச்சிறந்த நாகரிகம் ஒன்று போர்களால் அல்ல, இயற்கையின் மாற்றங்களால் அழிந்தது. தங்களின் அழகான நகரங்களை விட்டுச் சென்று அவர்கள் தூரம் தூரமாக புலம்பெயர்ந்தார்கள். மனிதன் எவ்வளவுதான் முன்னேறினாலும் கடைசியில் இயற்கையே ஜெயிக்கும் என்பதை இந்த வரலாறு நமக்குச் சொல்லுகிறது.